வணக்கம். வியாழன் கவிதை நேரம். சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. கவி இலக்கம் 2188. அது ஒரு கனகாலம். குச்சொழுங்கை குடிசை வீடு, குட்டி குட்டி கோயில்கள், திண்ணையிலே பாட்டியப்போ தீராத மண் விளையாட்டு. குச்சொழுங்கை குடிசை வீடு, குட்டி குட்டி கோயில்கள், திண்ணையிலே பாட்டியப்போ தீராத மண் விளையாட்டு. ஊர்கூடி பொங்கல்கள், ஊர்கோயில் திருவிழா, பள்ளிக்கூட பெம்பல்கள், பாட இடைவேளை, வீடு வருது. ஆடு மாடு கோழி நாய் பூனை அத்தனையும் வளவுக்குள். வேலியிலே பொட்டு வைத்து வெடுக்கென்று புகுந்தோட்டம். வேலியிலே பொட்டு வைத்து வெடுக்கென்று புகுந்தோட்டம். அடுத்த வீட்டுச் சமையல் அதில் நமக்கும் ஒரு கைப்பிடியல். அடுத்த வீடு சமையல் அதில் நமக்கும் ஒரு கைப்பிடியல். வீதியிலே மிதிவண்டி அதை துரத்தியோடும் தெருநாய்கள். வீதியிலே மிதிவண்டி அதை துரத்தியோடும் தெருநாய்கள். கோயில் மணி அலாரம், காகங்கரிதல் தந்தியாகும், பாட்டி சொல்லும் ஊர்க்கதை பணியார வாசம் நாசி நுழை. கோயில் மணி அலாரம், காகங்கரிதல் தந்தியாகும், பாட்டி சொல்லுதல் ஊர்க்கதை பணியார வாசம் நாசி நுழை. அது ஒரு கனகாலம், இங்கில்லை அந்த கோலம். எங்கும் மனத்தின் ஓரம் சோகம் எழுத வைத்த பாமுக நேசம். அது ஒரு கனா காலம், இங்கில்லை அந்த கோலம். எங்கும் மனத்தின் ஓரம் சோகம் எழுத வைத்தது பாமுகத்தின் நேசம். நன்றி, வணக்கம்.